சிவன் நம்முடன் இருக்கும் 5 அறிகுறிகள். இந்த 5 விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருந்தால் கண்டிப்பாக சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். சிவன் நம்முடன் இருந்தால் நீ வேறி நான் வேற என்ற தவறான எண்ணங்கள் மாறி இறைவனின் படைப்பில் அனைவரும் சமம் என்கிற எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். எப்போது அனைவரும் சமம் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அப்பொழுதே சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணருங்கள். இரண்டாவதாக, சிவன் உங்களுடன் இருந்தால் நீங்கள் சாத்வீகமான நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட ஆரம்பிப்பீர்கள். ஆரோக்கியமற்ற உணவுகளை உங்களுக்கு பிடிக்காமல் போகும். இந்த அறிகுறி தோன்றினாலும் சிவன் உங்களுடன் இருக்கிறார். மூன்றாவதாக, சிவன் நம்முடன் இருந்தால் திடீரென இலை அல்லது விபூதியின் வாசம் அடிக்கடி வரும். வில்வ இலையும் விபூதியும் சேர்ந்த இந்த வாசம் சிவன் உங்களுடன் இருப்பதை அறிவுறுத்துகிறது. நான்காவதாக, அதிகாலையிலேயே விழிப்பு வருவது, சிவ மந்திரங்கள் உச்சரிப்பது, அடிக்கடி சிவன் பற்றிய விஷயங்களை காதால் கேட்பது அல்லது பார்ப்பது போன்றவை நிகழ்ந்தாலும் சிவன் உங்களை நெருங்குகிறார். கடைசியாக, சிவன் நம்முடன் இருந்தால் தீர்வே கிடைக்காத ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைத்திருக்கும் அல்லது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்கிற பழமொழிக்கு ஏற்ப உங்களுக்கு வரவிருந்த அபாயத்திலிருந்து நீங்கள் தப்பித்து இருப்பீர்கள். இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் சிவனுடைய அருள் உங்களுக்கு இருப்பதாக எடுத்துக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை அறிய ஆன்மீகம் பிளாக்ஸ் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.